கொடுத்த நேம் ஒரு நேம் இருக்கு, தாமிரபரணி நாயகன் சொல்லி. அது
உண்மைதானே. இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு அடைமொழி தாமிரபரணி நாயகன் அப்படின்னு சொல்லி வருதுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த காலத்துல கிட்டத்தட்ட
நம்ம திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பு அமைச்சர், மூத்த அமைச்சரான கே நேரு அவர்கள் இங்கதான் இருக்காங்க. நம்ம திருநெல்வேலி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, என்ன சொல்றாங்க?
பல அமைச்சர்கள் பொறுப்பு அமைச்சர்களாக இந்த திருநெல்வேலிக்கு வந்தாலும் கூட நம்ம இந்த நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அமைச்சர் அவர்கள் வந்த பிறகு அரசியலை பொறுத்தவரை எதுவுமே சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அரசியல் வந்து எதுவுமே இதை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது. அதனால எல்லாத்துக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், எல்லாத்துக்கும் எம்பி ஆகணுங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும்.
ம். சமீபத்தில் நம்ம முதல்வர் அவர்கள் உங்களில் ஒருவன் ஒரு நிகழ்ச்சியில இளைஞர்கள் என்னை அப்பான்னு கூப்பிடுறது மகிழ்ச்சின்னு சொல்லியிருந்தாங்க. உங்க அரசியல் பயணத்துல உங்களோட அடுத்த கட்ட இலக்குனா என்ன? வந்து நம்ம சிஎம் சாரை ஒரு முதல்வராக மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. ஆனா நீங்க ஒரு கட்சி தலைவராகவும் பார்த்துருப்பீங்க, ஒரு முதல்வராகவும் பார்த்துருப்பீங்க. கட்சி தலைவராக எப்படி நடந்துக்குப்பாங்க, ஒரு முதல்வராக எப்படி நடந்துக்குப்பாங்க? அரசியல்ல ரோல் மாடல் யாரா இருக்காங்களா?
எனக்கு அரசியல் ரோல் மாடலுங்கிறது.
வணக்கம். நம்ம சிறப்பு நேர்காணல்ல இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம்னா, திருநெல்வேலி மாவட்ட பஞ்சாயத்து தலைவர், திருநெல்வேலி திட்டக்குழு தலைவர் மற்றும் ராதாபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான அண்ணன் VSR Jagadeesan கூட தான் நம்ம இருக்கோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
கபடி மேட்சுக்கு அப்புறம் உங்க கூட பார்த்து பேச ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக நன்றி.
நீங்க எந்த ஒரு ஃபங்க்ஷன் உங்க தலைமையில பண்ணாலும் அதை மாசா தான் பண்ணுவீங்க. அந்த வகையில சமீபத்துல நம்ம திருநெல்வேலிக்கு நம்ம மு.க. ஸ்டாலின் சார் வந்திருந்தாங்க. உங்க தலைமையில பலாயிரம் மக்கள் தொண்டர்களோட போய் ஒரு மாசான வரவேற்பு கொடுத்தீங்க. அந்த வரவேற்பை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே, கண்டிப்பாக நான் சும்மா எதை பண்ணாலுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பண்ண நினைக்கக்கூடிய ஆள் தான்.
ம்.
அந்த அடிப்படையில் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நம்ம சிஎம் வந்திருக்கும் போது அதை நினச்சி எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பெருமையாக இருந்துச்சு. கட்சிக்காரங்களாம் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம்.
ம்.
ஸோ நம்ம மாவட்டத்துக்கு வரக்கூடிய முதலமைச்சர் நம்ம நல்லா சிறப்பாக வரவேற்கணுங்கிறதா எங்களுடைய பிளான். அந்த அடிப்படையில் தான் நிறைய இடத்த கூப்பிட்டு போய் கொஞ்சம் வித்தியாசமாக கேலரியில் அமைச்சு அதில் மக்களெல்லாம் உட்கார வச்சு சிஎம் வரும்போது அவங்கள வாழ்த்தி சொல்ல சொல்லி கோஷம் போட்டுலாம் பண்ணோம். அப்போ அன்னைக்கு ஆக்சுவலாக சிஎம் வர்ற ப்ரோக்ராமே லேட் ஆகிடுச்சு.
ம்.
இருந்தாலும் கூட எந்த இடத்துலையும் இறங்கலை.
ம்.
நம்ம கூட்டத்தை பார்த்து அதில் இறங்கி அதில் நின்று மக்கள்கிட்ட கை கொடுத்து எல்லாத்துக்கும் அவங்க வந்து ஒரு இது பண்ணிட்டு போனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால் இது வந்து எங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, எங்கள் முதல்வர், அதனால் நாங்கள் சிறப்பாக வரவேற்றோம். அவ்வளோதான்.
நம்ம திருநெல்வேலிக்கு நம்ம மு.க. ஸ்டாலின் சார் வந்திருக்கும் போது விருந்தினர் மாளிகையில வச்சு பல திருநெல்வேலி நலத்திட்டங்கள் கோரிக்கைகளை கொடுத்தீங்க, பத்திரிகைகளை பார்க்க முடிஞ்சது. அது என்னென்ன கோரிக்கைகள்லாம் தெரிஞ்சுக்கலாம்?
அதான் நம்ம முதலமைச்சர்கிட்ட வந்து நம்ம திருநெல்வேலி மாவட்டம் முழுவதும் இருக்க கோரிக்கை நிறைய கொடுத்தோம். அதில் பர்டிகுலராக என்னென்னா, நம்ம ராதாபுரம் தொகுதியை பொறுத்தவரை நிறைய கடற்கரை கிராமங்கள் இருக்குது, மீனவ சமுதாய மக்கள் இருக்காங்க.
ம். ம்.
அதில் அந்த கடல் அரிப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதனால் முந்தி உள்ள காலங்கள் வேறு, இப்போ உள்ளதில் கடல் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டுருக்கு. அப்போ அதுக்காக மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, இந்த மீனவ மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக ஏற்கனவே சிஎம்கிட்ட கோரிக்கை வச்சு அதில் கூட்டப்பள்ளி கடற்கரை கிராமத்துக்கும் நம்ம கூடுதலாக கடற்கரை கிராமத்துக்கும் ஏற்கனவே தூண்டில் வளைவுக்காக கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபாய்க்கு மேலே நிதியை ஒதுக்கி அதுக்கான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. மீதி உள்ள கடற்கரை கிராமங்கள் உதாரணமாக நீங்கள் சொல்ல போகிறீங்கன்னா தோமையார்புரம், அதே மாதிரி கூட்டப்பனை, ஏற்கனவே உபரியில் போட்டிருந்தாலும் அதே கொஞ்சம் மிச்ச பகுதிகள், இடிந்தகரை, கூத்தன்குழி, இப்படி நிறைய கடற்கரை கிராமங்களுக்கு இன்னும் அந்த தூண்டில் வலை பாலத்தையும் அமைச்சு கொடுத்து சரி பண்ணணுங்கிறதுக்காக ஒரு மெயின் கோரிக்கையாக வச்சேன்.
ம். ம்.
அது போக நம்ம திசையன்விளை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை வந்து கொஞ்சம் தரம் உயர்த்தி ஒரு 100 பெட்டு போட்டு கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டலாக கொண்டு வரணுங்கிறதுக்காக அதையும் கேட்டிருக்கோம். அதையும் ஒரு கோரிக்கையாக நம்ம வச்சுருக்கோம். இது போக திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளுக்கான மக்களுடைய வளர்ச்சி திட்டங்களை பொறுத்து சிஎம்கிட்ட கொடுத்தோம். அதுவும் இன்னும் சொல்ல போனால் மெயினாக இந்த மகளிர் உரிமை தொகை அவங்க வந்து மாண்புமிகு முதலமைச்சர் கனிவான இது பார்வையோட நிறைய மக்களுக்கு கிட்டத்தட்ட 1,16,00,000 பேர் பயனடையக்கூடிய அது போயிட்டுருக்கு.
ம்.
மிச்சம் பேர் கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட்டவங்க உள்ளபடியே வறுமை கோட்டுக்கு இருக்கிறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம சீக்கிரமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கையும் சேர்த்து வச்சிருக்கோம். இதான் எங்களுடைய மெயினான கோரிக்கை.
இனிமே நீங்க கொடுத்த கோரிக்கையெல்லாம் ஒவ்வொரு துறையோட அமைச்சரோட இலாக்கால வருது.
ஆமாம்,
இந்த மாரி அமைச்சர்கள்லாம் உங்களுக்கு இந்த திட்டத்தை விரைந்து முடிக்க எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க? எந்த அளவுக்கு அமைச்சரோட சப்போர்ட் கிடைக்குது உங்களுக்கு?
நம்ம முதலமைச்சர் எவ்வளவு வேகமாக பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும்.
ம்.
அந்த சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் எப்படி வாக்குறுதி கொடுத்து இன்றைக்கி ஒன்றுனா அதை வரைக்கும் எப்படி கொண்டு வந்துட்டு இருக்காங்களோ அதன் அடிப்படையில் அவங்களுக்கு கீழே இருக்க அமைச்சர் பெருமக்கள் வந்து எந்த மானியத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த அமைச்சர்கள் வந்து இன்றைக்கி சிறப்பாக செயல்படுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த ஸ்கீமை போய் எடுத்து நம்ம கொண்டு போய் அந்த மக்களுடைய திட்டங்களுக்கு இது வேணும் உடனே வேணும் அப்படின்னு சொன்னால் அதை ஒரு கனிவோட பரிசீலனை பண்ணி அதை உடனே மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசி உடனே இது பண்ணி உடனே உடனே செஞ்சு கொடுத்துட்றாங்க.
ம்.
அதெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது.
ம்.
அதுக்கு நிறைய திட்டங்களை கூட நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம மாண்புமிகு நம்ம சபாநாயகர் இருக்காங்க, நம்ம தொகுதி எம்எல்ஏ தான்.
ம்.
இன்னைக்கு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் ஒரு 98,000 கிராமங்கள் பயன்படக்கூடிய அளவில் ஸ்பெஷல் ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்து தண்ணீர், தாமிரபரணி தண்ணீரை வீடு வீடாக கொடுக்கணுங்கிறதுக்காக 605 கோடியை என்ன செஞ்சுருக்காங்க, ஊரக உள்ளாட்சி பகுதிகளுக்கு, அதாவது கிராம பகுதிகளுக்கும் 423 கோடி ரூபாயை என்னதுக்குன்னா டவுன் பஞ்சாயத்துகள் இருக்குல்ல அதுக்கும் நகராட்சிகளுக்கும் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ம். ம். ம்.
அதெல்லாம் எவ்வளோ பெரிய சாதனைங்கிறத நம்ம சொல்கிறோம். அதனால் அமைச்சர் எல்லா அமைச்சர்களுமே மிக வேகமாக இப்போ கூட சமீபத்தில் கூட நான் சொல்லலாம், திருநெல்வேலிக்கு நிறைய குண்டு குழியுமா ரோடு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் மாண்புமிகு ஊரக உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களிடம் போய் கேட்டோம். உடனே திட்டத்துக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 45 ரோடுக்கு எஸ்டிமேட் போட்டு உடனே வாங்கி ஆர்டர் வந்தாச்சு, டெண்டர் விட்டாச்சு.
ம்.
இதான் நடக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அமைச்சர்கள் வந்து மிக சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
குறிப்பாக சபாநாயகரை பற்றி பேசினாலும் கேட்க, அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு மக்களால் கொடுத்த நேம் ஒரு நேம் இருக்குது, தாமிரபரணி நாயகன் சொல்லிட்டு. அது தாமிரபரணி நாயகன் அப்பாவு என்று ஏற்கனவே மக்களால் போற்றப்படுறாங்க. அதை பற்றி சொல்லுங்க.
உண்மை தானே. இன்னைக்கு ஒருத்தர் வந்து ஒரு அடைமொழி தாமிரபரணி நாயகன் அப்படின்னு சொல்லி வருதுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பகுதியில் ரொம்ப வறட்சியான பகுதி, இந்த ராதாபுரம் வந்து ரொம்ப வறட்சியான பகுதி இந்த பகுதியில்.
ம். ம். ம்.
அப்போ அவங்க சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அவங்க அதுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தண்ணியை இங்கே கொண்டு வந்து டேங்க் எங்கெல்லாம் இல்லையோ அங்கெல்லாம் டேங்கை கட்டி கொடுத்து எல்லா குக்கிராமங்களையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டேங்க் இருக்கும்.
ம். ம்.
அது ஆமாம், ரொம்ப பெரிய அளவில் ஒரு பிளான் பண்ணி தான் அவங்களால செயல்படுத்த முடிஞ்சுது.
ஒரு 20 வருஷம் முன்னாடியே பிளான் பண்ணியிருக்காங்க அப்போ. ம். ம்.
அப்படி அந்த தண்ணியை இங்கே கொண்டு வந்து ஒவ்வொரு ஊருக்கும் அந்த தண்ணியை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
அதனால தான் அவங்களுக்கு அந்த அடைமொழி பேர் தாமிரபரணி நாயகன் அப்படின்னு வந்துச்சு.
ம்.
அதில் எந்த தப்பும் கிடையாது. இப்போ அதே தண்ணியை மறுபடியும் வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்துட்டு இருக்காங்க உள்ளபடி.
ம்.
அதனால் அவர் தாமிரபரணி நாயகன் தான், அதில் மாற்று கருத்து இல்லை.
நம்ம முதல்வர் அவர்கள் நம்ம திருநெல்வேலிக்கு வந்திருக்க போது அவங்க ஒரு கட்சி தலைவர்கிட்ட கட்சி வளர்ச்சியை பற்றி அவங்க செப்பரேட்டாக அவங்க தலைமையில் எதுவும் மீட்டிங் எதுவும் நடந்துச்சா?
ஆமாம், அதாவது என்னென்னா, நீங்கள் கட்சி நிர்வாகிகளை மட்டும் தனியாக கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்க.
ம். ம். ம்.
அதில் என்ன மாதிரி ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், நகர செயலாளர்கள் மற்றும் கட்சியில் மாவட்டம் ஒன்றியத்தில் துணை இணை பொறுப்புகள் எல்லாத்தையும் மொத்தமாக கூப்பிட்டு வச்சு நம்ம கட்சி நம்ம எப்படி இருக்குது, யார் யார் எப்படி பணியாற்றுறாங்க,
ம். ம்.
யார் சரியாக பணியாற்றலை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஆய்வு செய்து எங்களோட இருந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இருந்து அதை ஆய்வு பண்ணி கண்டிப்பாக சொல்கிறத கண்டிப்பாக சொல்லி தட்டி கொடுக்குறத தட்டி கொடுத்து ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க.
ம்.
நாங்கள் இந்த மாதிரி முதலமைச்சர் இப்படி இருப்பாங்களா, நம்ம தலைவர் இப்படி இருப்பாங்களாங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ம். ம்.
அது மட்டும் இல்லை, எல்லாரும் என்கிட்ட ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொன்னாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் தோள் மேலும் கையை போட்டு தனித்தனியாக ஒவ்வொருத்தர் ஃபோட்டோ எடுத்தாங்க.
ம். ம்.
அப்போ நிறைய விஷயங்களை சிஎம் பேசுனது வந்து கட்சி தலைவராக இருந்து பேசுனது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான்.
ம்.
அதுவும் குறிப்பாக இப்போ என்னுடைய ஒன்றியத்தெல்லாம் பற்றி அவங்க சொல்லும்போது ராதாபுரம் கிழக்கு, ராதாபுரம் மேற்கு ஒன்றியங்கள்லாம் செயல்பாடுகளில் நம்பர் 1 இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களே பெருமையாக சொன்னாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நாங்கள் அதுக்கு மேலே நாங்கள் இன்னும் அவங்க அப்படி பண்ணும்போது இன்னும் நாங்கள் இன்னும் உறுதியாக உத்வேகத்தோடு நாங்கள் என்ன செய்கிறோம், வேலையை பார்த்துட்டு இருக்கோம். சந்தோஷம்.
ஒரு கிழக்கு ஒன்றிய செயலாளராக நீங்கள் என்னென்னலாம் உங்கள் கட்சி வளர்ச்சிக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை பற்றி?
எங்கள் கட்சி தலைவர் என்ன சொல்கிறாங்களோ அதை நான் கரெக்டாக பண்ணிகிட்ருப்பேன்.
ம்.
ஏன்னா ஒரு ஒன்றிய செயலர் எப்படி செயல்படணுங்கிறத இதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது.
ம்.
எப்படி வேகமாக செயல்படணுங்கிறதுக்கு ஒரு செயல்முறைகள் இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த ராதாபுரம் கிழக்கு ஒன்றியத்தை பொறுத்தவரையில் நான் கட்சியை வளர்க்குறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் நல்லாவே பண்ணிகிட்ருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா கட்சி சொல்கிற எல்லா வேலையும் நாங்கள் செஞ்சுருவோம்.
ம்.
அதோடு எனக்கு முதலமைச்சர் வந்து நிறைய பதவிகளை கொடுத்துருக்காங்க.
ம்.
நான் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், அது மாதிரி திட்டக்குழு தலைவர், என் வீட்டம்மா தான் ஒன்றிய பெருந்தலைவர், இப்படி நிறையா இருக்கனால கொஞ்சம் சில ஃபண்ட்ஸுகளை கொஞ்சம் ஒதுக்கி இந்த வளர்ச்சிகளுக்கு நம்ம எந்தெந்த ஊரில் என்ன தேவையோ, அது ரோடுனா ரோடு, லைட்டுனா லைட்டு, தண்ணீர்னா தண்ணீர், அதே மாதிரி எல்லா ஸ்கூல்களுக்கும் இந்த தடவை பெயிண்ட் பண்ணி எல்லா ஸ்கூலையும் ஒரு கட்டமைப்பை நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
நிறைய ஸ்கூல் கட்டி கொடுத்துருக்கோம், அங்கன்வாடியை புனரமைச்சிருக்கோம். அதுமாரி புதிய திட்டங்கள் நிறையா எந்த இடத்துலையும் கூட இப்போ செய்ய மாட்டாங்க. கிணறு அமைச்சு 4.5 இன்ச்சு பைப்பு கொண்டு வந்து சில ஊர்களுக்கு வந்து தண்ணியை வந்து, அதாவது உதாரணமாக கஸ்தூரிரங்கபுரம், கும்பிகுளம் பஞ்சாயத்து, சிதம்பரபுரம் பஞ்சாயத்து, இந்த பஞ்சாயத்துகளுக்கெல்லாம் 24 மணி நேரமும் தண்ணி வரக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணணுமோ அப்படி ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் அதை போட்டு கொண்டு போயிருக்கோம்.
ம்.
அதுக்கெல்லாம் 1 கோடி ரூபா ஸ்கீமில் நம்ம கூட்டு போகிறோம்.
ம்.
அப்படி நிறைய விஷயங்கள் பண்ணுறதுனால மக்கள் எங்களோட நல்ல தொடர்பில் இருப்பாங்க. இப்படி நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம். அதுபோல் இந்த கட்சி வளர்க்குறதுக்கும் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா இருக்கும். அந்த கபடி விளையாட்டுலாம் பெரிய விளையாட்டு நடத்தும்.
ஆமா.
விளையாட்டு போட்டிகளை பொறுத்தவரை நிறைய நடத்திட்டு இருக்கோம். அதுக்குள்ள வரவங்க கேட்குறவங்களாம் நாங்கள் அந்த பரிசெல்லாம் பார்த்து வரோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு கபடி நாயகன்னு ஒரு பெயரும் இருக்கு உங்களுக்கு.
அது அப்படி சொல்லுவாங்க. நான் தொடர்ந்து கபடி நடத்திட்டு இருக்கனால அதை பற்றி பேசுவாங்க.
ம்.
நான் சாதாரணமாக சிம்பிளாக கபடி நடத்துறதே கொஞ்சம் கஷ்டப்படணும்.
ம்.
இது ஆல் இண்டியா மேட்சுங்கிறது பெரிய விஷயம் தான்.
ம். ப்ரோ ரேஞ்சுக்கு, ப்ரோ கபடி ரேஞ்சுக்கு நீங்கள் நடத்துறது ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம் அது.
அது எனக்கு கண்டிப்பாக அதில் நிறைய ப்ரோ கபடி பிளேயரை தான் நம்ம விளையாட வைப்போம்.
கண்டிப்பா.
ரொம்ப ஒரு ஸ்டாண்டர்டாக நம்ம நடத்துறதுனால அது ஒரு நம்ம மதுரைக்கு இங்கே சவுத்தை பார்த்தீங்கன்னா நம்ம போட்டி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம். ம்.
பிளான் பண்ணி இந்த இடத்துல பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
வரக்கூடிய மே மாதம் 16, 17, 18 இந்த 4 நாளும் ஆல் இண்டியா பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. அதுலேயும் நாங்கள் அதை கபடி பெருசாக cm birthday ஃபங்க்ஷனாக நாங்கள் அதை நடத்துறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம கட்சி பணி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் எந்த குறையில்லாத அளவுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம்.
இப்போ கபடி மேட்சை பற்றி பேசணும். இப்போ லாஸ்ட்டாக கடைசியாக நடந்த முதல்வர் பிறந்த நாளைக்கு நீங்கள் கபடி மேட்ச் நடத்திருக்கும் போது மக்கள் சார்பாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு கிடைச்சிது. வரும் காலங்களில் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே வருவாங்களான்னு சொல்லிக்கிட்டு, அதேமாதிரி இப்போ டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருக்காங்க. டெப்டி சீஃப் மினிஸ்டராக நம்ம மக்களை பார்க்க வர வாய்ப்பு இருக்கா, வருவாங்களா உங்கள் அழைப்பின் பேரில்?
உண்மைதான், எல்லாருக்கும் அந்த ஆசைகள் இருந்தால் செய்யும்.
ம்.
இருந்தாலும் அவங்க இன்னைக்கு ஒரு உயர் பதவி துணை முதல்வராக இருக்காங்க நம்முடைய சின்னவர்.
ம்.
நாங்கள் லாஸ்ட் இயர் நடத்தும் போதே நான் கூப்பிட்டேன். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் வேலை அந்த டைமில் இது பண்ண முடியல. இப்போ நம்ம பொறுப்பு அமைச்சர் மரியாதைக்குரிய நேரு அமைச்சர்கிட்டையும் நம்ம சபாநாயகர்கிட்டையும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த தடவை எப்படியாவது கூடணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கான முதற்கட்ட பணிகளை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஏன்னா அவங்களும் விளையாட்டுத்துறைக்கு நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். கண்டிப்பாக அதற்கான முயற்சி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்போம் எப்படி பார்க்கணும்னு சொல்லி.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த போது விளையாட்டுக்காக பல சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க, பல முயற்சிகளையும் எடுத்திருக்காங்க. அது நீங்களே போன பேட்டியில் சொல்லியிருக்கீங்க அதை பற்றி விரிவாக. அதே போல் இப்போ நீங்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த வேகத்தை விட இப்போ டெப்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கிற வேகம் நீங்கள் கட்சி ரீதியான நபராக பார்க்குற உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
முந்தி ஒரு துறை சார்ந்த அமைச்சராக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு இப்போ துணை முதல்வர்.
ம். ம்.
மிந்தி இருந்த வேகத்துக்கு இப்போ அதை விட பல மடங்கு இருக்குன்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா உதாரணமாக திருநெல்வேலிக்கு ஒன் டைம் ரிவ்யூ பண்ணுறதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ நான் பார்த்தேன் அவங்களுடைய ஒவ்வொரு கொஸ்டினும் அதிகாரிகள்கிட்ட இருந்து 4 o'clock ஆரம்பித்து நைட்டு 10 மணி வரை போயிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
அவ்வளோ ஸ்பீடாக அவ்வளோ அழகாக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுடைய பணிகள் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு ஏஜ் கம்மி தான் அவங்களுக்கு.
ம்.
முதலமைச்சருடைய புதல்வர், வருங்கால தமிழகம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் துணை முதல்வர் வந்து எப்படி வேலை செய்வாருங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முந்தைய விட பல மடங்கு காலையில் எழும்பி வேலை பார்த்து ஈவினிங் வர ஒர்க்கை பார்த்துட்டு தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு பத்திரிகையில் வந்துகிட்டே இருக்குமே, ஃபோட்டோக்களை பார்த்தா தெரியும்.
ம்.
அவ்வளோ தூரம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக நீங்கள் விளையாட்டுத்துறையில் இன்றைக்கி வந்து எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும் நீங்கள் தமிழ்நாடு தான் விளையாட்டுக்கு இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்காங்க அப்படிங்கிறத கொண்டு வந்தது நம்முடைய டெப்டி சிஎம் தான் என்னை பொறுத்தவரையில்.
ம்.
அது வந்து
நீங்கள் நம்ம முதல்வர் அவர்களோடையும் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, சரி நம்ம டெப்டி சிஎம் மினிஸ்டர் கூடயும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரில் யார் கட்சியை நடத்துறது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நடந்துப்பாங்க? ஸ்ட்ரிக்ட்டுன்னு யாராவது உண்டுமா?
நான் சொல்ல போகிறதா இருந்தால் ரெண்டு பேருமே ஒரே லெவல் தான் என்னை பொறுத்தவரையில்.
ம்.
ஸ்ட்ரிக்ட்னு நான் சொல்கிறதுக்கு இல்லை. எங்கள் முதலமைச்சராக இருக்கட்டு, சின்னவராக இருக்கட்டு, கட்சிக்காரங்களை அரவணைச்சி கட்சிக்காரங்களை தோளோட தோள் போட்டு அவங்கள கொண்டு போகிறதும் சரி, மக்கள் வளர்ச்சி பணிகளை கவனம் செலுத்துறதும் சரி, இன்னைக்கு ரெண்டு பேரும் மிக சிறப்பாக தமிழகத்தை வழிநடத்திட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கி நிறைய சந்தோஷமாக இருக்காங்க.
ம்.
இந்த டெப்டி சிஎம் துறையாக இருக்கட்டு, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவி குழு இந்த இதெல்லாம் நிறைய அதில் தான் அதுக்கு கீழே தான் வரும். ஒவ்வொரு நாள் விளையாட்டாக இருக்கட்டும், எல்லா இதுகளையும் நீங்கள் அவங்க அதை எப்படி செயல்படுத்தணும், எப்படி கொண்டு போகணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்கள் நடத்த முடியாத மேட்ச், நீங்கள் வேர்ல்டு செஸ் போட்டி உங்களுக்கு நடந்துச்சு, ஸ்குவாஷ் போட்டி, கார் பந்தயம், இதெல்லாம் சவால் எடுத்து பண்ணுறாங்க.
ம்.
அப்போ அது வந்து பெரிய விஷயமா இருக்குது. அது மாதிரி சாதிச்ச ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு அவங்கள வந்து உற்சாகப்படுத்தி அவங்களுக்கு பரிசு கொடுத்து அவங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணி ஹெல்ப்பு பண்ணுறதுல நம்ம டெப்டி சிஎம்மை பற்றி அடிக்கிறதுக்கு ஆளே கிடையாது.
ம்.
அது மாதிரி சிஎம் அப்படி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போய் ஒரு விசிட் அடித்து இன்றைக்கி இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாங்க, 70,000 பேர் பயனடையக்கூடிய அளவில் நினச்சாங்க வளர்ச்சி பண்ணாங்க.
ம்.
ஒரு திட்டமாக ரெண்டு திட்டமாக இன்னைக்கு என்னென்னலாம் சொன்னாங்களோ அவ்வளோத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அதிலெல்லாம் பார்த்தா நீங்கள் தமிழ் புதல்வன் திட்டம் மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 1000, மாணவிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த 1000 ரூபா, மருத்துவத்துக்கு அவங்க பண்ணிட்டு இருக்க பணியை பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி, அடுத்தல அந்த 48 பேருக்கு இன்னும் காக்கக்கூடிய 48 மணி நேரம் சொல்லி நிறைய ஸ்கீம், ஒவ்வொரு ஸ்கீமும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்கும்.
ம்.
அதை வந்து சொல்லவே முடியாது. இலவச இன்னைக்கு பஸ்ஸு எவ்வளவு பெண்கள் பயனடைகிறாங்க நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இது மகளிர் உரிமை தொகை எத்தனை 1,16,00,000 குடும்பம் இன்னைக்கு 1000 ரூபா கொடுக்கணும்னா சாதாரண விஷயமா? சான்ஸே கிடையாது. 2 வாரம் ஒரு திராசில் வச்சா கரெக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி கரெக்டாக போயிட்டுருக்கு. அதனால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்.
மகளிருக்காக நிறைய பண்ண திட்டங்கள்ல ஒரு திட்டம் வானவில் வள மையம்னு சொல்லிட்டு உங்க தலைமையில ஒரு திட்டத்தை நம்ம திருநெல்வேலியில ஆரம்பிச்சீங்க. இந்த வானவில் வள மையம்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது வானவில் வளமையம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு சமூகத்தில் பெண்கள் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு எதுவுமே நமக்கு ஆதரவு இல்லை, நம்மளால் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் அவங்களுக்கு வரக்கூடாது.
ம். ம்.
அதுக்காக தான் அந்த மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டாங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு அலுவலகத்தை எங்களுடைய சிஎம்னுடைய உத்தரவுல திறந்துருக்கோம்.
ம்.
உதாரணமாக ராதாபுரத்தில் யூனியன் ஆஃபீஸுக்கு உள்ளே ஒரு அலுவலகம் திறந்து அங்கே பணியாளர் இருக்காங்க. சுய உதவி குழுக்களோட பணியாளர் அங்கே நியமிச்சிருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி யாராவது பாலியல் கொடுமைக்கோ அல்லது ஏதாவது ஒரு வகையில் அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவங்கள அங்கேயே உட்கார வச்சு அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்னென்ன தேவை ஹெல்ப் இருக்கோ அதை அவங்களையும் அங்கேயே பார்த்து அங்கேயே தங்க வச்சு அவங்களுக்கு எல்லா ஏற்பாடும் நாங்கள் இந்த அரசு பண்ணி கொடுத்துட்டு இருக்கு.
ம்.
அதனால் இதெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது.
ம்.
அதனால் அது பெரிய யூஸ் இன்னைக்கு யாருக்கு? பெண்களுக்கு.
பெண்கள்.
ஆமாம், உண்மைதான்.
ம். உங்க அரசியல்ல ரோல் மாடல்னு யாரா இருக்காங்களா?
எனக்கு அரசியல் ரோல் மாடலுங்கிறது நம்ம முதல்வர் தான் ரோல் மாடல்.
ம்.
அவரை விட்டால் வேறு யாரும் எங்களுக்கு.
ம்.
ஏன்னா எல்லா வகையிலுமே நம்ம சிஎம்மை பார்க்கும்போது ஒரு ஒரு கனிவு, எல்லாத்தையும் தட்டி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை, யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு இது, அவங்கள்ட்ட ஒரு என்னன்னா ஒரு கதையை போய் சொல்லும்போது அதை கனிவோடு பார்க்கும் விதம் இருக்கு.
ம். ம்.
நீங்கள் எதிர்கட்சிகள் எத்தனை பேர் இன்னைக்கு என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு செய்யட்டு பண்ணிட்டு, ஆனால் இவங்களுடைய ஸ்டைலை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள உடனே தண்டிச்சிடணும், உடனே இது பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு பெட்டாலிட்டி இருக்காது.
ம். ம்.
அதில் வந்து அதை யோசித்து அதை பார்த்து உள்ளபடியே தவறு இருந்தால் கூட சட்டம் நமக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு தகுந்தாப்புல தான் சில இதுகளை கொண்டு போவாங்களே தவிர ரொம்ப அதில் தெளிவாக அவங்க தான்.
ம்.
ஏன்னா என்னோட உதாரணம் சொல்லலாம், இந்த கூட்டணி கட்சிகளை பாருங்கள்.
ம்.
இந்த கூட்டணி கட்சிகளை வந்து அரவணைச்சு கொண்டு போகிறது வந்து யார் அப்படி கொண்டு வர முடியும்? அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அவங்க ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய சிஎம்.
ம். ம்.
அதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அதனால எனக்கு ரோல் மாடல் அப்படின்னா நம்ம சிஎம் தான்.
சரி சார்.
சூப்பர். இப்போ நீங்க இப்போ தமிழ்நாடு மக்கள் வந்து நம்ம சிஎம் சாரை ஒரு முதல்வராக மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. ஆனா நீங்க ஒரு கட்சி தலைவராகவும் பார்த்துருப்பீங்க, ஒரு முதல்வராகவும் பார்த்துருப்பீங்க. கட்சி தலைவராக எப்படி நடந்துக்குப்பாங்க, ஒரு முதல்வராக எப்படி நடந்துக்குப்பாங்க?
இந்த கொஸ்டினை பொறுத்தவரையில் அதாவது என்னன்னா, கட்சி தலைவரும் முதல்வர் ரெண்டும் ஒரு ஆள் தானே.
ம். ஒரு ஆள் தான்.
அப்போ இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஒரு
இல்லை, தமிழ்நாடு மக்கள் முதல்வராக மட்டும்தான் பார்த்துருப்பாங்க. கட்சி தலைவராக எப்படி நடந்திருப்பாங்க அப்படின்னு தெரியாது.
கரெக்ட், நீங்கள் சொல்கிற கொஸ்டின் ஓகே தான். கட்சி தலைவராக நாங்கள் பார்க்கும்போது எப்படி முதலமைச்சருடைய அந்த உத்வேகம், என்ன சொல்கிறது, எப்படி கட்சிக்காரங்களை வந்து எப்படி கொண்டு போகணும், அதை கட்சியை எப்படி நடத்தணும் அப்படிங்கிற பாங்கு அவங்களுக்கு இருக்கோ, அதே அடிப்படையில் தான் மக்களுக்கும் வளர்ச்சி திட்டங்களை அவங்க கவனம் செலுத்துறாங்க.
ம். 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 ம்.
எந்த அளவுக்கு இங்கே பண்ணுறாங்களோ அதே ஆள் தானே முதலமைச்சர். அப்படிங்கும்போது அவங்க அந்த குணம் தானே அங்கேயும் இருக்கும்.
ம்.
அப்படிங்கும்போது அந்த மக்களுடைய வளர்ச்சி பணிகளுடைய அவங்க கவனமும் கடுமையான முறையில் இருக்கு.
ம்.
அதனால தான் இன்னைக்கு அதுக்கு உதாரணம் தானே 40 தொகுதியில் எப்படி ஜெயிக்க முடிஞ்சுது? 40க்கு 40ன்னு சொன்னாங்க, எப்படி ஜெயிச்சாங்க? ஸோ அவங்களுடைய அந்த எண்ணங்கள், சிந்தனைகள் ஒவ்வொரு நாளும் மக்களுக்கு என்ன பண்ணணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்து கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு பட்டி தொட்டி கிராமங்கள், எல்லா கிராமங்கள்லையும் இன்னைக்கு மக்கள் வந்து, நீங்கள் பெண்களை நீங்கள் பாருங்கள், சிஎம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு அவங்கள்ட்ட ஒரு இது இருக்குது, ஒரு ஈர்ப்பு இருக்குது.
ம். ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா இவங்களுடைய செயல்பாடுகள்.
ம்.
அது நான் உதாரணத்துக்கு கூட ஒன்று சொல்லலாம். என்ன, நீங்கள் திருநெல்வேலிக்கு வந்திருக்கும் போது கூட நாங்கள் கூட இவ்வளோ தூரம் யோசிக்கல.
ம்.
அவ்வளவு பெண்கள் நிறைய பேர் தானாக வந்தாங்க.
ம்.
அந்த சிஎம்மை பார்க்கணும், கை கொடுக்கணும், பண்ணணும் அப்படின்னு சொல்லி நின்று, அதுவும் அந்த சிஎம் கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடந்தே வந்தாங்க.
ம்.
அதுலாம் ஒரு எழுச்சி, அதில் அது சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதனால் அவங்க கட்சியிலையும் கரெக்டாக பண்ணுறாங்க, முதல்வராக இருக்கிற பணியும் தெளிவாக பண்ணுறாங்க. அவ்வளோ.
நம்ம திருநெல்வேலிக்கு வந்திருக்க நம்ம முதல்வர் அவர்கள் மக்கள் வெள்ளத்தை பார்த்து, நீங்கள் சொன்ன மாதிரி மக்கள் வெள்ளத்தை பார்த்து மக்கள் அவங்களாவே ரோட்லேருந்து இறங்கி ஒரு மாசான ஒரு ரோட் ஷோ மாதிரி நடந்து போயிருந்தாங்க. பல வர்த்தக ரீதியான மக்களையும் பார்த்தாங்க, பல தரப்பு மக்களையும் பார்த்தாங்க. மக்கள், நம்ம திருநெல்வேலி மக்கள் என்ன சொல்கிறாங்க முதல்வர்கிட்ட?
இது உங்களுக்கே தெரியாதா எப்படின்னா, இன்னைக்கு அது ஒரு பெரிய ஹாப்பியாக இருந்துச்சு.
ம். ம்.
மக்களை நீங்கள் நிறைய மக்களை நீங்கள் வந்து அதை சிஎம் திருநெல்வேலி விசிட்டு வந்து
ம்.
ரொம்ப உற்சாகமாக பார்த்தாங்க. நம்ம முதலமைச்சர் இவ்வளோ தூரம் இறங்கி நடந்து ரோட்டில் வந்து மக்களோட மக்களாக பழகி பிள்ளைகளை கொஞ்சிறது, இப்படி நிறைய விஷயங்களை பண்ணாங்களே அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருந்துச்சு.
ம். ம்.
நிறைய பெண்களே சொல்லுவாங்க, நம்ம முதலமைச்சர் பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆச்சரியமாக இருந்துச்சு, எங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது உள்ளபடியே அதில் எல்லாத்துக்கும் ஹாப்பி தான், அது மாற்று கருத்து கிடையாது.
ம். ம். இந்த மாதிரி வர்த்தக ரீதியான ஆட்களை பார்க்க போகும்போது நம்ம திருநெல்வேலியான ஃபேமஸான இருட்டுக்கடை அல்வாவில் போய் அல்வா சாப்பிட்டு நல்ல ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் இங்கேருந்து நம்ம தளபதி அவர்களையோ இல்லைன்னா நம்ம அமைச்சர் பெருமக்களையோ பார்க்க போகும்போது நம்ம ஊர் சார்ந்த ஸ்வீட்ஸ் எதுவும் வாங்கிட்டு போயிருக்கீங்களா? அதை லைக் பண்ணி சாப்பிட்ருக்காங்களா?
இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை.
ம்.
நாங்கள் எப்பவுமே அமைச்சர்லாம் பார்க்கும்போது இங்கே உள்ள ஸ்வீட் அவங்களுக்கு பிடிக்கும்.
ம். ம்.
அதனால் நம்ம வாங்கிட்டு போவோம்.
ம்.
வாங்கிட்டு போய் நிறையா வாங்கிட்டு போய் கொடுப்போம்.
ம்.
ஏதாவது பிடிச்ச அமைச்சருக்கு எதுன்னு சொல்லி பார்த்துட்டு போகல அல்வா இதெல்லாம் மஸ்கட் இதெல்லாம் அவங்களுக்கு நிறைய பிடிக்கும்.
ம். ம்.
போகும்போது வாங்கிட்டு போவோம். வாங்கிட்டு போய் சில அமைச்சர்களுக்கு கொடுத்துட்டு வருவோம். அது ஒரு பெரிய விஷயம்.
ம். உங்க அரசியல் பயணத்துல உங்களோட அடுத்த கட்ட இலக்குனா என்ன?
நான் சொல்ல போகிறதா இருந்தால் நான் எல்லா அரசியல்வாதியும் ஒரு மாதிரி இருப்பாங்க.
ம்.
என்னுடைய இலக்குங்கிறது வந்து உள்ளபடியே சொல்ல போகிறதா இருந்தால் எனக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷம் அல்லது 1.75 வருஷம் இருக்கும். நான் மாவட்ட பஞ்சாயத்து சேர்மனாக இருக்கேன்.
ம். ம்.
இந்த மாவட்ட பஞ்சாயத்து சேர்மனாக இருந்து இந்த 1.5 வருஷமும் நான் நல்லபடியாக என்ன பணியாற்றணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு அதுதான் ஒரு இது. அது மாதிரி என்னுடைய மனைவி திருமதி சௌமியா ஜெகதீஷ் இந்த பகுதியில் யூனியன் சேர்மன்.
ம்.
அதனால் இந்த யூனியனும் நல்லபடியாக நம்ம கொண்டு போகணுங்கிறதுல நான் நிறையா பிளான் பண்ணி பண்ணுவேன். எனக்கு அதுவே நிறைவாக இருக்குன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்தவரையில். அதனால் என்னை அரசியலை பொறுத்தவரையில் எதுவுமே சொல்ல முடியாது.
ம்.
அரசியல் வந்து எதுவுமே பின் இதை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது. அதனால் எல்லாத்துக்கும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், எல்லாத்துக்கும் எம்பி ஆகணுங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் நான் கொஞ்சம் ஒரு சைடில் வச்சுட்டு அது ஒரு சைடில் ஒரு ஓரமாக வச்சுக்கிடுவேன்.
ம்.
அது இருக்கட்டும், வந்தால் பார்த்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஆனால் நம்மளுடைய பயணம் வந்து அடுத்த லெவலில் நோக்கி இருக்கும், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அதையும் தாண்டி இப்போ இருக்கிற பதவியே நம்ம கரெக்டாக கொண்டு போகணுங்கிறதுல நான் தெளிவாக இருப்பேன். அதனால் எனக்கு இந்த மாவட்ட பஞ்சாயத்து சேர்மன், இந்த யூனியன் சேர்மன், இந்த ரெண்டுலேயும் மக்கள் திட்டங்களை நான் தொடர்ந்து இந்த மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மாண்புமிகு சபாநாயகருடைய உதவியோடு நான் கரெக்டாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அதுவே எனக்கு போதும், பெரிய விஷயமா இருக்கும்.
சமீபத்துல நம்ம முதல்வர் அவர்கள் உங்களில் ஒருவன் ஒரு நிகழ்ச்சியில இளைஞர்கள் என்னை அப்பான்னு கூப்பிடுறது மகிழ்ச்சின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
ஆமாம், கரெக்டு தான்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு ஒரு குடும்ப தலைவன் அவர் தான் இன்னைக்கு அப்பா ஒரு வீட்டில்.
ம். ம்.
அந்த தகப்பனார் வந்து அந்த வீட்டுக்கு தேவையானது என்னெல்லாம் பண்ணுறாரோ, மனைவிக்கு என்ன வேணும், பிள்ளைகளுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தை எப்படி பொருள் ரெடி பண்ணி அதை எப்படி நிர்வாகம் பண்ணணுங்கிறது எல்லாமே யார் பண்ணுறா? தந்தை. அதனால் அவர் வந்து அப்பான்னு சொல்லி இந்த குடும்பம் கூடுது.
ம்.
அதே மாதிரி நம்ம முதல்வருக்கு குடும்பங்கிறது எதுன்னா நான் சொல்லுவேன் தமிழ்நாடு தான். அப்போ அவருக்கு கீழே இந்த தமிழ்நாடுங்கிறதுனால தமிழ்நாடு மக்கள் அவங்கள அப்பான்னு சொல்லும்போது என்ன தப்பு?
ம்.
அதனால் அது ஓகே தான். அதனால் அதை நம்ம முதலமைச்சரும் அதை பெருமையாக நினைக்கிறாங்க. தொடர்ந்து அதை கூடுறவங்க அப்படி கூப்பிட்டே இருக்கலாம், அது தப்பே கிடையாது.
நம்ம திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பு அமைச்சர், மூத்த அமைச்சரான கே நேரு அவர்கள் இங்கே தான் இருக்காங்க. நம்ம திருநெல்வேலி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்ன சொல்றாங்க?
இல்லை, அதாவது பல அமைச்சர்கள் பொறுப்பு அமைச்சர்களாக இந்த திருநெல்வேலிக்கு வந்தாலும் கூட நம்ம இந்த நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு அமைச்சர் அவர்கள் வந்த பிறகு கட்சிக்காரர்களிடையே ஒரு மாற்றம், ஒரு எழுச்சி, ஒரு வேகம் எல்லாமே இருக்குது.
ம். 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 ம்.
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் நிகழ்ச்சி பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி அல்லது 10 மணிக்கு நிகழ்ச்சி அறிவிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சோ அல்லது 1 மணி நேரம் கழிச்சோ அந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும்.
ம். ம்.
ஆனால் நம்ம பொறுப்பு அமைச்சர் நேரு அமைச்சர் வந்த பிறகு நீங்கள் 9 மணிக்கு நிகழ்ச்சின்னு சொல்லி அறிவிச்சிருப்பாங்க. ஆனால் அமைச்சர் 8:45க்கு ஸ்பாட்டுக்கு வந்துடுவாங்க.
ம்.
இப்படி ஒரு அமைச்சர் பார்க்கவே முடியாது. அப்போ கட்சிக்காரங்க வேகமாயிடுறாங்க.
ம்.
இப்போ எனக்கு கூட அண்மையில் நான் ஒரு 40 டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்துலேருந்து 40 ஊராட்சிகளுக்கு இந்த பேட்டரி வண்டி கொடுத்து குப்பைன்றது எனக்கு டைம் 9 மணிக்கு கொடுத்தாங்க.
ம். சரி, சரி.
ஆனால் 8:45க்கு ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க.
ம். ம்.
நான் 7:30 மணிக்கு நான் ரெடி ஆகிட்டேன். 1-2 விஷயங்களை பார்த்தேன். அமைச்சர் சீக்கிரம் வந்துடுவாங்க, ரெடி ஆயிடுவோம்னு சொல்லி நாங்கள் ரெடி ஆகிட்டோம். அப்போ அந்த வேகம் இருக்குது, ஸ்பீட் இருக்குது.
ம்.
கட்சிக்காரங்களை அரவணைக்கிற பங்கு இருக்குது. கட்சிக்காரங்களுக்கு என்ன தேவைங்கிறத பண்ணி கொடுக்குறாங்க, என்ன ஹெல்ப் வேணுங்கிறத செஞ்சு கொடுக்குறாங்க, அதிகாரிகள்கிட்ட பேசி கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் வந்ததுக்கு பிறகு ரொம்ப சூப்பர்.
மீசைக்கு ஏத்தாப்புல ஆள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும்.
ஆமாம், அதில் என்ன தப்பு இருக்குது?
ம்.
நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்தால் மட்டும்தான் எதையும் கரெக்டாக நிர்வாகம் பண்ண முடியும்.
ம்.
நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எதுவுமே பண்ண முடியாது. நான் கூட உதாரணம், நான் கூட கட்சிக்காரங்கிட்ட பார்க்கும்போது நான் எல்லாத்தையும் தோளில் கைப்பட்டு போவேன்.
ம். ம்.
அது கண்டிப்பாக சில சூழ்நிலைகள் வரும்போது அதில் கண்டிஷனாக நடந்துக்கிடுவேன்.
ம்.
இப்போ எலெக்ஷன் டைம்லலாம் நீங்கள் வந்து நான் நிறையா வாட்டி கோவப்பட சொல்லுவேன், அதை அப்படி பண்ணுங்க, ஏன் இது பண்ணுங்கன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லுவோம்.
ம்.
அப்போ தான் கொண்டு போக முடியும் நீங்கள். அதனால் அவங்க அது ஒரு கண்டிப்பான அமைச்சராக இருந்தாலும் கூட அது உன்னுடைய லெவல் வேறு. எங்களுக்கு அப்படி தான் இருக்க முடியும், இருக்கணும். அதுதான் இன்றைக்கி வேலை செய்ய முடியும். நல்லா இருக்கு.
நம்ம ராதாபுரம் தொகுதியான சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ மாண்புமிகு அப்பாவு அவர்கள், அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள நெருக்கத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அப்பாவு அப்படிங்கிற பேர் இருக்குது.
ம்.
நிறைய இடத்துல கூட நான் யார் மேலே என்ன சொல்லிட்டு நான் கவலைப்பட மாட்டேன். சில நேரத்தில் பேசும்போது இந்த அப்பா அப்படின்றவாங்கள அந்த அந்த ஊவை கட் பண்ண அப்பான்னு வந்துடும் நம்மளுக்கு.
ம். ம். ஆமா.
அந்த அளவுக்கு நம்மளும் அவங்கள நேசிச்சிருவோம்.
ம்.
அவங்களும் எனக்கு நல்லா இருப்பாங்க. ஸோ அதனால் எங்களுடைய நெருக்கம் நல்லா தான் இருக்கும். அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இப்போ கூட எனக்கு கவர்மெண்ட் கார் தான்.
ம்.
ஒரு சில பேரோட என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் உங்கள் வண்டியில் முன்னுக்கு உட்காந்து போக வேண்டியதுதானே அப்படிம்பாங்க.
ம்.
ஆனால் நான் அதுக்கு ஒரே வார்த்தை சொல்லுவேன், என் வண்டியில் முன்னுக்கு இருந்து போகிறத விட அண்ணாச்சி வண்டி பின் சீட்டில் உட்காந்து போகிறது நான் பெருமையாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போயின்னு சொல்லிடுவேன். ஆனால் என் கார் பின்னால் சும்மா தான் வரும், நான் அங்கே அண்ணாச்சி பின்னால் உட்காந்துக்கிறேன், எனக்கு அதான் பெருமை.
ம்.
இதில் என்ன போச்சு.
யங் பொலிட்டிஷியனால கேட்குறேன், புதுசாக கட்சி தொடங்கின நம்ம நடிகர் விஜய் அவர்கள் தவெக கட்சி, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் முதல்வர் எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள்லாம்.
அது துணை.
எங்களுக்கு அது ஒரு பொருட்டாவே கிடையாது.
ம்.
10 கூட 11 தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா நடிகர், ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லி சும்மா சாதாரணமாக வந்தாலே ஒரு கூட்டம் வரும்.
ம். ம்.
அதெல்லாம் ஓட்டா மாறிடுது. இவங்களுக்கு யார் ஒரு ஆலோசகர் வந்திருப்பார், யார் வந்திருக்கா?
பிரசாந்த் கிஷோர் அவர்கள்.
பிரசாந்த் கிஷோர். எலெக்ஷன் சொல்லி வந்ததுக்கு பிறகு எங்களை பொறுத்தவரை காணாமல் போய்விடுவார்கள். அதான் என்னுடைய கருத்து.
அது இளைஞர்களுக்கெல்லாம் அது ஒரு வரப்பிரசாதமா இருக்கு, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. விஜயாபதியில வரக்கூடிய சர்வதேச விளையாட்டு மையம் எக்ஸாம்பிளா அது எப்படி இருக்கும்னு சொல்லலாம்?
இல்லை, அந்த பகுதியில் பெரும்பாலும் எந்தெந்த கேம்ஸில் இன்ட்ரெஸ்டாக இருந்து விளையாடுறாங்களோ, எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அந்தந்த விளையாட்டுக்கு தகுந்தாப்புல பயிற்சி கொடுக்கறது தான் இந்த பகுதி.
ம். ம்.
அப்போ பயிற்சி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவன் ஒரே விளையாட்டை திரும்ப திரும்ப விளையாடி பயிற்சி பெறும்போது அவனுடைய ஸ்டாண்டர்ட் அதிகமாயிரும்.
ம்.
அப்போ அதில் பெரிய ஆளாகும். நீங்கள் கிரிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்டு லெவலில் விளையாடுறதுக்கு போகலாம்.
ம்.
ஸ்விம்மிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்டு லெவலில் உள்ள போட்டிக்கு தகுதிக்கு போகலாம். ஷட்டில் கார்க்கு இண்டோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பயிற்சி பெறும்போது அவங்க வேர்ல்டு லெவலில் விளையாட போகலாம். அப்போ அப்படி ஆயிரும். ஸோ அதனால் அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இளைஞர்களுக்கு அது ரொம்ப தேவை. அதை இந்த அரசு செஞ்சு கொடுத்ததுல நம்ம சிஎம்முக்கும் டெப்டி சிஎம்முக்கும் எங்களை இளைஞர்கள் நிச்சயமாக நன்றியோடு இருப்பாங்க.
ம்.